ஹலோ ஆல், இன்னைக்கு நம்ம Parasitology யில் ரொம்ப முக்கியமான ஒரு worm, ஒரு பாராசைட் Ascaris, அதாவது RoundWorm சொல்லுவோம் இல்லையா, அதை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். இது வந்து நம்ம மனுஷங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாராசைட்னே சொல்லலாம். இது வந்து கிட்டத்தட்ட இதை பழங்காலத்துல வந்து நம்ம எர்த்துவம் கூட கம்பேர் பண்ணிருக்காங்க. ஓகே, மண்புழு பார்த்துருக்கீங்க இல்லையா, கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஓகே, அண்ட் வந்து இது ரொம்ப காமனான ஒரு வேர்ம். இந்த பாராசைட் வந்து ஒரு பெரிய அளவில், அதாவது ஒன்ஸ் நமக்கு ஒரு பேஷண்ட் இன்ஃபெக்ட் ஆகிட்டாங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு ஒரு 1000 பாராசைட்ஸ் உள்ள இருக்கிற அளவுக்கு கூட வரக்கூடிய சான்ஸ் இருக்கு. ஓகே, இது வந்து சிறுகுடல்ல வளர்ந்து முட்டையிட்டு இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணக்கூடிய ஒரு வேர்ம். இது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மண்புழு பார்த்துருக்கலாம், கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கும். ஒன்லி திங், அதனுடைய மேல் பாகமும் கீழ் பாகமும் கொஞ்சம் பாயிண்டடா இருக்கும். ஓகே, அண்ட் இது வந்து ஒரு அழகா இந்த வெள்ளை ஹியூமன் பீயிங்ஸ் வெள்ளை எடுத்துட்டோம்னா ஒரு வெள்ளை கலர்ல மாறிடும். ஓகே, அண்ட் இதனுடைய மவுத் பார்ட்ஸ் பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு ஷார்ப்பான ஒரு ஏரியா இருக்கு பிடிச்சு வைக்கிறதுக்காக. ஸோ இதை எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இது தனியாக ஒரு மேல் வேர்ம் தனியாகவும் ஃபீமேல் வேர்ம் தனியாகவும் இருக்கும். ஸோ எல்லா பேரசைட்ஸ்லையும் இருக்கக்கூடிய ஒரு காமனான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேல் வேர்ம் ஜென்ரலாக குட்டியாக இருக்கும் ஃபீமேல் வேர்மை கம்பேர் பண்ணும்போது. ஸோ அந்த மேல் வேர்ம்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு 15 to 30 centimeters length வரும். அதே ஃபீமேல் வேர்ம்ல பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 40 centimeters length இருக்கும். அண்ட் மேல் வேர்ம் கொஞ்சம் குட்டியாக இருக்கும், அதாவது திக்னஸும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், மேல் வேர்ம் அதிகமாக இருக்கும். இந்த பின் பகுதி, அதாவது இந்த மேல் வேர்முடைய பின் பகுதி ஒரு ஹுக்கு மாதிரி வளைஞ்சிருக்கும். எதுக்காகனா ஃபீமேலை கிரிப் பண்றதுக்காக. அண்ட் ஃபீமேலுடைய பின்பகுதி வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். அண்ட் வந்து அந்த ஒரு ஜெனிட்டல் கேர்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு லாஸ்ட் ஒரு பார்ட் இருக்குல்ல, அந்த வேர்மை வந்து நம்ம மூணாக பிரிச்சா அந்த ஃபர்ஸ்ட் 1/3க்கும் செகண்ட் 1/3க்கும் நடுவில் இருக்கிற பகுதியில் தான் இது வந்து அழகா வந்து கிளிப் பண்ணும். அண்ட் இதுல வந்து நேரா ஒரு ஜெனிட்டல் டியூபியூல்ஸ்க்கு போயிட்டு அங்கேருந்து யூட்ரஸ்க்கு போகும். ஓகே, ஸோ இதான் வந்து ஒரு மேலுடைய ஃபீமேல் உடைய கம்பேரிசன் பார்க்கறதுக்காக. பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மேல் வேர்ம் லெஃப்ட்ல இருக்கிறது. ஸோ இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் குட்டியா இருக்கு, கொஞ்சம் தின்னாவும் இருக்கு. இது வந்து ஃபீமேல் வேர்ம் பெருசாகவும் அண்ட் கொஞ்சம் திக்காவும் இருக்கிறத உங்களால கவனிக்க முடியும். இதான் அந்த மேல் அண்ட் ஃபீமேலுடைய போஸ்டர் எண்ட்னு பார்த்தீங்கன்னா இதோடைய டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து இங்கே வந்து இந்த மேல் வேர்ம் இப்படி கர்வ்டா இருக்கும். எதுக்காகனா இந்த ஃபீமேல் வேர்ம் அந்த 1/3 கரெக்டாக வந்து கிரிப் பண்றதுக்காக.
இந்த வேர்ம் வந்து ரொம்ப ஒரு அழகான வேர்ம்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பெரிய அளவுல இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு 2 லட்சம் எக்ஸ் பாஸ் பண்ணும். ஏன்னா அந்த இன்ஃபெக்ஷனை ஸ்ப்ரெட் பண்றதுக்காகவும் நிறைய முட்டைகள் வந்து நம்முடைய என்வாயன்மெண்டல் இதனாலையும் நம்ம உடம்புக்குள்ள போனதுக்கும் நிறைய வந்து டேமேஜ் ஆயிடும். அதனால வந்து நிறைய அளவுல வேர்ம்ஸ் இது நமக்கு டே பண்ணிட்டே இருக்கும். இதுல பல விதமான முட்டைகள் இருக்கு. அதை நான் போக போக பார்ப்போம். அதுல வந்து ஃபர்டிலைஸ் ஆனது எக்ஸ் தான் வந்து நமக்கு ஹியூமன் பீயிங்ஸ்க்கு இன்ஃபெக்டிவாக இருக்கக்கூடிய எக்ஸ். ஸோ இந்த ஃபர்டிலைஸ் ஆன எக்ஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரவுண்டாகவும் ஒரு ஓவல் ஷேப்பாகவும் இருக்கும். பைல் ஸ்டேட், அதான் லைட்டாக ஒரு மஞ்சள் கலர்ல இருக்கும். அண்ட் ஒரு உப்பு சொல்யூஷன்ல போட்டீங்கன்னா மேலே ஃப்ளோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே, அண்ட் இதுக்கு வந்து 3 லேயர் இருக்கு. வெளியில ஒரு ஆல்புமின் உள்ள ஒரு கோட் இருக்கும், நடுவுல ஒரு மிடில் லேயர் இருக்கும், அண்ட் இன்சைடு ஒரு லேயர் இருக்கும். ஸோ 3 லேயர் இருக்கும் இந்த ஃபர்டிலைஸ் எக்ஸ்ல. உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிளான ஒரு ஓவம், ஹுக்வார்ம்ல வந்து 4ஆ டிவைடா இருக்கும் இல்லையா, இங்க வந்து சிங்கிளா தான் இருக்கும். அண்ட் இதுல வந்து இந்த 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 ஒரு அந்த கிரசன்டிக் போல்னு சொல்றக்கூடிய இடத்தை தவிர பாக்கி எல்லா இடத்துலையுமே இந்த ஓவம் தான் ஃபுல்லா இருக்கும். இதான் உங்க மைக்ரோஸ்கோப்ல பார்க்கும்போது பார்க்கக்கூடிய ஒரு பிக்சராக இருக்கும். ஓகே, அண்ட் அன்ஃபர்டிலைஸ்ட்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்கா இருக்கும், அந்த மாதிரி ஒரு பக்கா ரவுண்டா வராது. அண்ட் வந்து வெளில இருக்கக்கூடிய ஒரு கோட்டுமே ஒரு இர்ரெகுலரா இருக்கும். அண்ட் உப்பு சொல்யூஷன்ல போட்டீங்கன்னா இதெல்லாம் வந்து கீழே அப்படியே அழகா செட்டில் ஆயிடும். அண்ட் எப்போ இந்த எக்ஸ்லாம் இன்ஃபெக்டிவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் நம்ம அந்த வெளில ஒரு ஹியூமன் பீயிங், ஒரு இன்ஃபெக்டட் ஹியூமன் பீயிங்லேருந்து வெளில வந்ததுக்கு அப்புறமா இது வந்து ஒரு 10 to 40 days இருக்கும். அந்த 10 to 40 டேஸ்ல உள்ளேயே அந்த எம்ப்ரியோ 2 வாட்டி மோல்ட் ஆகும். மோல்டிங் ஆகும்போது ஃபர்ஸ்ட் ஃபார்ம் வர்றது வந்து ரேபிடிட்டி ஃபார்ம் லார்வான்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து எப்படி இந்த இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னா, நம்மளுடைய விவசாயம் பண்ற சமயத்துல நம்ம உரங்கள், அதாவது கழிவுகள் யூஸ் பண்றோம் இல்லையா, அதுல வந்து இந்த எக்ஸ் மிக்ஸ் ஆகிருக்கும். அண்ட் இங்க வந்து நமக்கு தெரியாம மண்ணில் விளையாடும் போதோ இல்லை மண்ணில் நம்ம ஏதாவது செய்யும் போது நம்ம விரல்களுக்குள்ள இருக்கிற அந்த மண்ணு கூட இந்த எக்ஸும் மிக்ஸ் ஆகி உள்ள போகக்கூடிய சான்ஸ் இருக்கு. நிறைய வந்து ஆப்வியஸ்லி இது நிறைய குழந்தைகள்ல கொஞ்சம் அதிகமாகவே ஆகக்கூடிய சான்ஸ் இருக்கு. ஸோ என்ன ஆகும், இந்த முட்டைகள் வந்து தெரியாத்தனமா நம்ம அந்த நகரத்திலுடைய இதுலயோ இல்லை நம்மளுடைய வெஜிடபிள்ஸ் சரியா கழுவாம யூஸ் பண்றதுனாலயோ வந்து உள்ள போயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் வந்து எக் உள்ள ஸ்வாலோ ஆயிருது இல்லையா. ஸோ அடுத்து என்ன ஆகும், ஸ்லோலி அந்த எக்ஸ் அப்படியே டியோடனத்துக்கு போயிடும். டியோடனத்துல இந்த லார்வா, இந்த உள்ள இந்த முட்டைக்குள்ள இருக்கக்கூடிய லார்வா வெளில வரும். வெளில வந்த உடனே அது இன்டெஸ்டைனல் மியூக்கோசாவை அழகா அப்படி பிடிச்சிக்கும்.
உள்ள பிடிச்சோன்னு என்ன ஆகும்? ஸ்லோவாக பரோ பண்ணால் இந்த இன்டெஸ்டைன்குள்ள இருக்கிறது எல்லாமே வந்து போர்ட்டல் வெசல்ஸ், அதாவது அதனுடைய பிளட் சப்ளை போர்ட்டல் வெயின் இருக்கும் இல்லையா, அந்த வெயின்ல ஜாயின் பண்ணும். ஸோ இந்த வெயின் எங்கே போகும்? எல்லா வெயின்ஸுமே சேர்ந்து பெரிய போர்ட்டல் வெயின்ல ஜாயின் பண்ணி ஃபைனலாக இது லிவர்ல போகும். லிவர் தான் ஒரு ஃபர்ஸ்ட் ஃபில்டர்னு சொல்லுவோம். ஸோ லிவர்ல போகும், அங்கேருந்து ஹெப்பாட்டிக் வெயின் போய் அங்கேருந்து இன்ஃபீரியர் வீனக்காவா போயிடும். இன்ஃபீரியர் வீனக்காவாலேருந்து அப்படியே ஹெப்பாட்டிக் வெயினுக்கு வந்து ரைட் சைடு ஆஃப் the ஹார்ட்ல இது போய் செட்டில் ஆகிடும். செட்டில் ஆகிட்டு அங்கே இன்னொரு வாட்டி ஒரு ரெண்டு வாட்டி மோல்ட் ஆகும். மோல்ட் ஆனதுக்கு அப்புறமா இது வந்து ஒரு லங் கேப்லரிஸ்ல பியர்ஸ் பண்ணும். பியர்ஸ் பண்ணி நேராக ஆல்வியோலுக்கு போகும். ஆல்வியோலுக்கு போய் அங்கேருந்து ஸ்லோவாக இந்த லார்வா க்ரால் ஆகி நேராக நம்ம த்ரோட்டுக்குள்ளே வந்து தொண்டைக்குள்ளே வந்து அது நம்ம தெரியாத எச்சம் விழுங்குமோ அதுவும் சேர்ந்து நேராக மோல்ட் ஆகி நேராக போயிட்டு ஸ்மால் இன்டெஸ்டைனில் போய் தங்கிடும். அங்கே அது அடல்ட்ஸாக உருமாறும். ஸோ இதுவே வந்து இந்த ஹோல் ப்ராசஸ் ஒரு 10 to 15 days 20 days எடுக்கும். ஆனால் போர்ட்டல் வெயின் டைரக்டாக லங்ஸ்ல போகக்கூடிய சான்ஸும் கண்டிப்பாக இருக்கு. ஓகே, ஒரு 6 to 12 வீக்ஸ்ல இந்த வேர்ம்ஸ் ஆனது ஃபர்டிலைஸ் பண்ணி முட்டைகள் போட ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி அரௌண்ட் பர் டே ஒரு 2 lakh eggs லே பண்ணக்கூடிய சான்ஸ் இருக்கு. ஸோ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கிளினிக்கலி நம்ம பேஷண்ட்டுக்கு என்ன பிரச்சனைகள்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லார்வா ஒவ்வொரு இடத்துலயா இங்கே ஜாலியாக சுத்திட்டு இருக்கு இல்லையா உடம்புக்குள்ள. ஸோ அந்த நேரத்தில் ஒரு ஃபீவர், ஒரு ட்ரை காஃப், இருமல், சளி இல்லாத இருமல், ஒரு வீசிங், இதெல்லாம் வரக்கூடிய சான்ஸ் இருக்கு. ஏன்னா வந்து இந்த பர்டிகுலர் மோல்டிங் நடக்கும். இந்த பாராசைட்டு அவருடைய ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு ஃபாரின் பாடி தான். ஸோ அதனால இதுக்கு அகேன்ஸ்டாக நம்ம பாடி ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். அண்ட் ஸ்பூட்டம்ல வந்து டிப்பிக்கலாக ஒரு சாக்கோட் லேடன் கிறிஸ்டல்ஸ்னு இருக்கும். ஓகே, அதில் வந்து இந்த ஸ்பூட்டம்லையும் லார்வா இருக்கக்கூடிய சான்ஸ் இருக்கு. இதே மாதிரி லார்வா நமக்கு கேஸ்ட்ரிக் வாஷிங்ஸ்லையும் இருக்கலாம். ஸோ ஸ்பூட்டம்ல இந்த சாக்கோட் லேடன் கிறிஸ்டல்ஸ் இருக்கும்போது ப்ளஸ் இந்த சிம்டம்ஸாக இருக்கும்போது தான் நம்ம லியாஃப்லஸ் சிண்ட்ரோம்னு சொல்றோம். ஸோ அடல்ட்ஸ்க்கு இந்த வேர்ம்ஸ் பெருசானதுக்கு அப்புறமா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வேர்ம்ஸ் வந்து கரெக்டாக அந்த இன்டெஸ்டைனில் ஃபிக்ஸ் ஆகி இருக்கிறதுனால அது வந்து protein energy malnutrition or vitamin A deficiency cause பண்ணலாம். பேஷண்ட்டுக்கு பசி இருக்காது. அண்ட் வந்து கொஞ்சம் அந்த மியூக்கோசா, அந்த சிறுகுடலில் இருக்கக்கூடிய மியூக்கோசாவை கொஞ்சம் ஆல்டர் பண்ணக்கூடிய சான்ஸ் இருக்கு. இன்னும் வந்து ரெண்டாவது இந்த வேர்ம்ஸ் அகெயின் இதுவுமே ஒரு ஃபாரின் பாடி தானே. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு ஹைப்பர் சென்சிட்டிவ் ரியாக்ஷன்ஸ் இருக்கலாம். ஸோ அதனுடைய ரியாக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீவர் வரலாம், அர்டிகேரியா, அதாவது சுரிச்சல் இருக்கலாம், ஆர் ஆஞ்சினியூராட்டிக் எடிமா இருக்கலாம், வீசிங் இருக்கலாம், ஆர் கன்ஜங்டிவைட்டிஸ் இருக்கலாம். ஓகே, ஸோ மெக்கானிக்கல் எஃபெக்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது ஒரு வேர்ம், ஒரு பெரிய வேர்ம்னு பார்த்தோம் இல்லையா, அதனால வந்து சம்டைம்ஸ் ஒரு அடிக்கடி இந்த வயிறு வலி வர்றது, இதெல்லாம் ஒரு சுற்றி ஒரு இந்த நிறைய வேர்ம்ஸ் நான் சொன்ன ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஒரு 1000 வேர்ம்ஸ் வரைக்கும் இருக்கலாம். ஸோ ஒரு இடத்துல இதெல்லாம் வந்து மாசா ஒரு கிளம்ப் ஆயிடுச்சுன்னா அப்போ வந்து நம்ம இன்டெஸ்டைனல் அப்ஸ்ட்ரக்ஷன் ஆக இருக்கலாம், இன்டர்செப்ஷன் ஆகலாம், ஆர் வால்வுலஸும் ஆகக்கூடிய சான்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம இதுங்க வந்து ரொம்ப இன்க்யூசிட்டிவ். அப்போ வந்து என்ன இருக்கு, இங்க என்ன இருக்கு, அங்க என்ன இருக்குன்னு பார்க்கணும். ஸோ எப்போ வந்து ஒரு டெம்பரேச்சர் 39 டிகிரிஸ், அதாவது ஃபீவர் இருக்கிற சமயத்தில் வச்சுக்கோங்களேன், அப்படி போகுதோ அப்போ ஸ்லோவா எங்கெங்கெல்லாம் ஓட்டைகள் இருக்கும் மெதுவாக அது போய் என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்காக ட்ரை பண்ணணும். ஸோ லிவர்ல அந்த மாதிரி போகும்போது லிவர் ஆப்சஸ் ஆகக்கூடிய சான்ஸ் இருக்கு. இசோஃபேகஸ் வழியா போகும்போது மூக்குல இருந்தோ வாயில இருந்தோ வெளில வரக்கூடிய சான்ஸ் இருக்கு. ட்ரெக்கியாக்குள்ள போயிடுச்சுன்னா ரெஸ்பிரேட்டரி அப்ஸ்ட்ரக்ஷன், ஓகே, மூச்சு வாங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, ஆர் லங் ஆப்சஸ் ஆகக்கூடிய சான்ஸ் இருக்கு. அப்பெண்டிக்ஸ் உங்களுக்கே தெரியும், ஒரு சின்ன ஒரு ஓட்டை தான். அந்த அப்பெண்டிக்ஸ் நமக்கு யூஸ்ஃபுல்லா இல்லாட்டியுமே கூட அந்த ஓட்டைக்குள்ள போயிடுச்சு, போய் அங்கே போய் பிளாக் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு ஒரு அப்பெண்டிகுலர் அப்பெண்டிசைட்டிஸ் ஆகக்கூடிய சான்ஸும் இருக்கு. ப்ளஸ் பெரிட்டோனியத்துல எங்கேயாவது வீக் ஸ்பாட்ஸ் இருந்தால் மெதுவாக இங்கே சுற்றி அங்கே இருக்கக்கூடிய ஒரு இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணலாம், நம்ம பெரிட்டோனைட்டிஸ்ன்னு சொல்றது. ஸோ டயக்னோசிஸ் எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பூட்டம்ல சம்டைம்ஸ் லார்வா பார்க்கலாம், ஒரு கேஸ்ட்ரிக் வாஷிங்ஸ்ல பார்க்கலாம். இந்த ஸ்பூட்டமை எடுத்து நம்ம ஸ்டெயின் பண்ணி பார்த்தோம்னா இந்த சாக்கோட்லேட் கிறிஸ்டல்ஸ் பார்க்கலாம். இயோஸ்னோஃபில் கவுண்ட்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மெயினாக பார்க்கறது வந்து இந்த ஸ்டூல் சாம்பிளில் இந்த எக்ஸை பார்க்கலாம், சம்டைம்ஸ் வேர்ம்ஸும் பார்க்க முடியும். அண்ட் வந்து ரேர்லி நீங்கள் வந்து இந்த ஸ்கின் டெஸ்டிங் மாதிரி பண்ணி பார்க்கலாம். ஆனால் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்க சான்ஸ் கம்மி. ஏன்னா வந்து ஒன்ஸ் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சுன்னா அந்த ஸ்கின் டெஸ்ட் பாசிட்டிவாக வரும். அது வந்து ஸ்கின் டெஸ்ட் பாசிட்டிவாக வரதுனால மட்டுமே வந்து Ascaris இன்ஃபெக்ஷன் இப்போ இருக்குன்றது நம்மளால கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. இந்த வால்வுலஸ் இந்த பெரிய நிறைய வேர்ம்ஸ் இருக்கும்போது இந்த பேரியம் கான்ட்ராஸ்ட் ரேடியோகிராஃபி பண்ணி பார்த்தோம்னா அது நமக்கு வேர்ம்ஸ் இருக்கிறது தெரியும். அது கொஞ்சம் எம்டி ஏரியாஸ் மாதிரி தெரியும். இப்போ வந்து அதிகமாக பேரியம் கான்ட்ராஸ்ட் ரேடியோகிராஃபி பண்ணுறது கிடையாது, முன்னாடி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. But it's one of the useful methods பார்க்கறதுக்கு. இதான் வந்து ஸ்டூல்ல இருக்கக்கூடிய ஒரு வேர்ம் நம்ம மைக்ரோஸ்கோப்ல பார்க்கும்போது இருக்கக்கூடியது. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வேர்ம்ஸ், அதாவது டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் எக்ஸ், அதாவது அன்ஃபர்டிலைஸ்ட்லேருந்து ஃபர்டிலைஸ்டுக்கு போகக்கூடிய எக்ஸோடைய ஷேப், இதெல்லாம் வந்து வேற வேற ஷேப் நம்மளால பார்க்க முடியும். இதான் வந்து சாக்கோட் லேடன் சிஸ்டம்ஸ் சொன்னோம் இல்லையா, இதோ இங்க பார்க்குற இந்த ஒரு செகண்ட். இந்த கிறிஸ்டல்ஸ் தான் வந்து நம்ம சாக்கோட்டில் கிறிஸ்டல்ஸ்ன்னு சொல்றோம். இதில் பார்த்தா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ஆரோ மார்க் இருக்கு இல்லையா, இந்த கிறிஸ்டல்ஸ் வந்து ஸ்பூட்டம்ல பார்க்கக்கூடிய சான்ஸ் இருக்கு. ஸோ ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த பைரசன்டால், பாம்வேட், ஆல்பெண்டசோல், மெபெண்டசோல் இது எல்லாமே நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம். அண்ட் வந்து என்ன எப்படி இதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுன்னா, முடிஞ்ச அளவுக்கு இந்த ஹியூமன் வேஸ்ட்டை அது வந்து மென்யூரா டைரக்டாக யூஸ் பண்ணாதீங்க. அது இப்போ அதை மக்க வச்சு அதை வந்து எருவாக மாற்றி யூஸ் பண்ணக்கூடிய புதிய புதிய டெக்னிக்ஸ் எல்லாமே வந்திருக்கு, அது பெட்டர். ரெண்டாவது, எப்பவுமே நல்லபடியாக கையை கழுவணும். எந்த ஒரு வேலை செஞ்சுட்டு வந்தாலும் கையை நல்லா கழுவிட்டு யூஸ் பண்ணுறது நல்லது. அண்ட் வந்து இந்த இன்கேஸ் அப்படி யூஸ் பண்ணுறாங்க, வேற ஆப்ஷன் இல்லாமல் யூஸ் பண்ணுறாங்கன்னா தண்ணியில் கொஞ்சம் அயடின் சேர்த்து இரிகேட் பண்ணால் நல்லா இருக்கும்ன்றது நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து நம்முடைய இந்த Ascaris பற்றி ஒரு சின்ன ஒரு லெசன் வச்சுக்கலாமே. இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது புரியல, ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க. புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.